இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தானே, பொறுத்திருந்து பாருங்கள் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த தேர்தலில் வேறு மாதிரி விதி வியூகங்களை வகுத்து, அந்த நுட்பங்களை வகுத்து ஒரு இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த என் நாட்டை, என் தாய் நிலத்தை மாற்றுவேன்.
இப்போ
உலகத்தின் தலை சிறந்த நாடாக நான் சொல்லும்போது நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் காட்டுவேன் எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். அதுக்கு அது அது வந்து அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எங்களை ஆதரிப்பீங்க. அது வரை கொஞ்சம் பொறுத்துருங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வாரீங்க, நீங்களாக செஞ்ச மாதிரி. முத முத இந்த மண்ணில் அன்பு சோலைங்கிற ஒன்று முத முதலாக இங்கே உருவாக்குனது எங்கள் இனத்திலே எங்கள் தலைவர் தான். போரில் பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்கள் தலைவர் தான். அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவோம்னு சொன்னோம். திருப்பி இப்போ நிதிநிலை அறிக்கையில் அன்பு சோலைங்கிறீங்க. அது இவ்வளோ காலமாக நீங்கள் இதெல்லாம் என்ன பண்ணீங்க? திடீர்னு தமிழில் அரசாணைம்பீங்க, திடீர் திடீர்னு சொல்லுவீங்க. அதனால் நீங்களாம் யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க. அதனால் கொஞ்சம் காத்திருக்கணும்.
இப்போ நீட்டு இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்புற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கா, இல்ல திமுக வந்து ஆ- ஆட்சியில இருக்கு அப்படின்னு மக்களை ஏமாற்றுக்கா இது செயல்
உங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே என்னம்மா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்குறீங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி
இல்லை இல்லை, நீட்டு அப்படிங்கிறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான். இந்த காங்கிரஸும் அது கூட இருந்த திமுக தான். ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கிறத தீர வி விவாதித்து ஆய்வு ஆயணும், அது புரிஞ்சுக்கணும். இப்போ இது கீழ்த்தட்டில் இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய கனவாய் போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், நீட்டில் நீட்டு அந்த தேர்வு முறையில் வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்கிறதுன்னு இருக்குது. ஒரே கேள்வி, இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேர்த்தி கடன் எந்த கோயிலில்? வேளாங்கண்ணிலையா, இல்லை நாகூர் தர்கா இல்லையா, இல்லை எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலையா? அவனுக்கு தேவை என்ன வந்து ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஆனால் நீனும் வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்கிறோங்கிற. ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாத நீங்கள் நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க? நீட்டு, நான் நீட்டில் நீட்டில் இருக்கிற முறைகளை பாருங்கள். நான் பன்னெண்டாம் வகுப்பில் ப்ளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்பில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கிட்டேன். ஆனால் நான் மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனாக இருக்கேன். நீட்டு எழுதுகிறோம், அதில் நான் தோற்றுறேன். ஒருத்தன் எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான் ப்ளஸ் டூவில், அந்த பன்னெண்டாம் வகுப்பில். அவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுறான். அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான். அப்போ நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதவனா இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ப அதை தூக்கிருங்கன்றேன். நேரடியாக நீட்டுக்கான சிலபஸை கொடுத்துருன்றேன். எதுக்கு போய் நீ இந்த இந்த கல்வியை இது தேவையில்லாமல் இருக்குது, ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க, அதை எடுத்துருங்கன்றேன். இந்த நீட்டு சிலபஸ் ஒன்று இருக்குல்ல, அதை தூக்கி இதில் வச்சிரு, பாடமுறையை வச்சிருன்ற. ஏதாவது ஒன்று உருப்படியாக இருக்கா? நீட்டில் நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன், எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னு கேட்டால் பதில் வச்சிருக்கியா? பழைய மருத்துவர்கள் தான், பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான். இந்த நீட்டில் தேர்வு எழுதி வந்துட்டேன், இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போகிறல்ல, அந்த பாடத்திட்டம் புதுசாக இல்லை, அதே பாடம்தான். அப்போது அதே பேராசிரியர், அதே பாடமுறை, அப்புறம் சிறந்த மருத்துவரை எப்படி உருவாக்குவ? ஏய், இதெல்லாம் உனக்கா நான் காம நகைச்சுவை இல்லையா? எங்களை மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது. அதை தவிர அது எதை சாதிக்குது? வட இந்தியாவில் தென் மாநிலங்கள்லேயே எங்கேயாவது எங்கள் பிள்ளைகளைப் போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா? எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு, துப்பட்டா வெளியிலடு, உள்ளாடையை கலட்டு, இந்த முழுக்கையை போட்டிருந்த சுடிதார் அதை வெட்டு, இந்த கொடுமை எந்த மாநிலத்தில் நடக்குது? எந்த மாநிலத்தில் செய்தி? இத்தனை மாநிலத்தில் இருக்குது. என் மாநிலத்தில் தான் என் பிள்ளைகள் சாகுது. ஏன்? அவன் பார்த்தடிக்க அனுமதிக்க விடுறான். என் பிள்ளைய நீ உள்ளாடை கலட்டிட்டு ஒரு பிள்ளை அனுப்புகிற பொம்பளை பிள்ளைய, அது அந்த வருத்தத்தில் உட்காந்துருக்குமா? மனசில் இருந்து பாடத்தை எடுத்து தேர்வில் எழுதுமா? இதெல்லாம் இந்த கொடுமை. நீங்கள் வேணால் உங்களுக்கு உங்கள் அலைபேசி என்ன தாங்க, நான் காணொலியில் அனுப்புகிறேன். வட இந்தியாவில் அந்த மேலாளர் சூப்பர்வைசர், தேர்தல் சூப்பர்வைசர் அங்கே நிற்கிறார். அவன் நோட்டை பித்த புத்தகத்தை பிரித்து வச்சு எழுதுறானா இல்லையா? எழுநூறு பேர் எழுதின தேர்வில் எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று வர்றானே எப்படி நீட்டில்? நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, இதை தேர்ச்சி பெற்றுட்டியே இதுக்கு பதில் இதுன்னு தெரியல. அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியாக இருக்குது. எத்தனை கல்லூரி இருக்குது எங்களுக்கு? இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட கல்லூரி இருக்குது. எங்கள் மக்களின் காசு, எங்கள் ஆத்தாளப்பன் காசுல எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவம் கட்டமைப்பு. அதில் நாங்கள் ஒரு நானூறு பேர் படிக்கிற கல்லூரியில் தமிழர்கள் நாலு பேர் படித்தா பெருசு. அந்த மருத்துவ மற்ற இடங்களெல்லாம் எவன் நிரப்புறான்? மற்ற மாநிலத்துக்காரன். ஏன்? எனக்கு வாய்ப்பு இல்லை.
இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அந்த நீட்டு அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து?
இப்போ அதுக்கு பேசுறது இல்லைக்கா.
நீங்கள்
இல்ல அதை சொல்லிட்டு இருக்காங்க.
தம்பி நீங்கள் கொலை பண்ணிவிட்டிய. நான் எங்கள் அப்பாவை கொன்னுட்டீங்கன்னு அழுகுனேன், கொன்னா நீனும் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? இதெல்லாம் சேட்டை தானே. நீ ஒப்பு கழுகுறியா உளமாற அழுகிறியா? எங்கள் அப்பா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நீ கொலை பண்ண நீனும் கூட உட்காந்து ஆமா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க, நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. கச்சத்தீவில் இதே தான், கொடுக்கும்போது உட்கார்ந்து இருந்துட்டு இப்போ மீட்க தீர்மானம், நீட்டு கொண்டு வரும்போது பேசாமல் இருந்துட்டு இப்போ மீட்க தீர்மானம். எல்லாமே நீங்கள் காவிரி நதிநீர் உரிமை பறிக்க பறிக்கப்பட்ட போது யார் ஆட்சியில் இருந்தது? நானூற்றி பத்து டிஎம்சி நானூற்றம்பது டிஎம்சி வந்துக்கிட்டு இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது யார்? இதே காங்கிரஸ் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி, இதே ஐயா கருணாநிதி ஆட்சி. போட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்தில் திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம ஐயா தான். ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தின்னு பயந்துக்கிட்டு நீங்கள் திரும்ப பெற்றீங்க, அது பிரச்சனையாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்கள் நூற்றம்பது கூட ஐம்பது கூடன்னு டிஎம்சி கையேந்த வேண்டியது இருக்குது. தொள்ளாயிரத்தம்பது மில்லிமீட்ரு மூவாயிரத்து நாலாயிரம் டிஎம்சி எனக்கு தண்ணி பெய்யுது. நாலாயிரம் டிஎம்சி, ஆயிரத்தி ஒன்று டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்குது, மீதியெல்லாம் கடலில் கலக்குது. அந்த நீரை தேக்கி வைக்க துப்பு இல்லை இத்தனை ஆண்டுகளில் ஆட்சியில். சொல்லுங்க, ஆயிரத்தி நூறு கூட ஒரு ஆயிரம் டிஎம்சியை தேக்கிறதுக்கு நீர் தேக்கத்தை உருவாக்க முடியல உன்னால. ஐயாயிரம் ஏக்கருக்கு ஏர்போர்ட் கட்ட போயிட்ட, ஐயாயிரம் ஏக்கரில் ஏரியை கட்டுறேன்னு சொல்லி என் மக்கள் இடத்த தரலைன்னா நாங்கள் பொறுப்பதுக்கு. எது முக்கியம்னு தெரியல, எது வளர்ச்சின்னு தெரியல. வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி பற்றி பேசுகிற உனக்கு வெக்கமா இல்லை? ஏன்னா உனக்கு பசியாறிடுச்சு. இந்த நாட்டில் உலகம் முழுமைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டே பிரச்சனை. சரிபாதி மக்களுக்கு வயிறை நிறைக்கணும், சரிபாதி மக்களுக்கு வயிறை குறைக்கணும். இதானே பிரச்சனை. வயிறு தான் பிரச்சனையாக இருக்குது. நீ எதை பற்றி கவலைப்பட்டிருக்க? நீ எங்களை எங்களை பற்றி எதை பற்றி கவலைப்பட்டிருக்க? எங்களுக்கு உயிர் இருக்கா? இல்லை. எங்களுக்கு உணர்வு இருக்கா? இல்லை. எங்களுக்கு உரிமை இருக்கா? இல்லை. எங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு ஓட்டு இருக்குது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படுவ. அது நீங்களும் ஒரு ஓட்டு, நானும் ஒரு ஓட்டு, நீங்களும் ஒரு ஓட்டு. அதை வாங்குறதுக்கு ஐநூறுரூவா நோட்டை நீட்டு, இவ்வளோதானே. உனக்கு எதை பற்றி கவலை இருந்திருக்குது? எல்லா நாடகங்கள் நாடகங்கள் தேர்தல் வரும்போது இப்போ தானே நீங்கள் ரெண்டு தீர்மானத்தில் பார்த்துருக்கீங்க. தம்பி அண்ணனை பாருங்கள், ரெண்டு தானே பார்க்குறீங்க இப்போ ரெண்டு. ஆனால் என்னென்ன நீட்டு இந்த இதெல்லாம் சரிங்க. இன்னும் இன்னும் ஆறு மாதம் இருக்குல்ல, இன்னும் பத்து இருபது நாடகம் இருக்குது, ட்ராமாக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அரங்கேறும். அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருங்க. வேறு ஏதாவது கேள்வி?
உங்க கட்சியில இருந்து வெளியேறவங்க விஜய் கட்சியில போய் நீங்க சேர்ந்துங்கன்னு சொல்றாங்க, ஆடியோ வந்து வருது. அது
அது ஒரு நீங்கள் இப்போ கேட்குறீங்க, உங்களுக்கான செய்தி, உங்களுக்கு மக்களுக்கு செய்தி சொல்லணுங்கிறதுக்கு உங்களோட பேசுகிறேன். தனிப்பட்ட முறையில் நீங்கள் அடுத்தவர் படுக்கையறையை எட்டி பார்க்குறது அநாகரிகம்னு கூட தெரியலன்னா கஷ்டம். நான் எங்கள் கே இதுக்குள்ளே சொல்லுவேன், செத்துட்டு ஜெயிச்சுட்டு வா, இல்லை செத்து போன்னு சொல்கிறது என் தம்பி தங்கிக்கிட்ட நான் உரிமையோடு சொல்லுவேன். நீங்கள் டூ ஆர் டை செய், இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுகிறீங்க. அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட இது எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை போய் அப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில் வந்து சொல்கிறதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்பலான்னு சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வேணாங்க, எங்கள் அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்கிறது தான், செல்லமாக சொல்கிறது தான். அதை திரும்ப திரும்பி சொல்கிறீங்க. உலக நாடுகள், உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாமல் தன் நாட்டு மக்களை தனியை படையாக கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான். எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்குது. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் இப்படிலாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினச்சி என்னோட எங்களோட யாராவது நிற்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தால் யோசிக்கலாம். இப்போ வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால் அது அதை விட்டுட்டு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் ஆக்கப்பூர்வமாக நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தால் கேள்வி.
ஆக்கப்பூர்வமா கிடையாது. நீங்க வளர்ந்து வரீங்க அழகா. இந்த டைம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரம்மாண்டமா
அதுக்கு தான் அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் அதுக்கு தான் யாரோடும் சேராமல் போட்டி போடுறேன். சரி, இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்?
உங்க மனசுக்கு ஏற்றவங்க தான் நீங்க.
ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை. என்ன தாயே? இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயாட்ட இவ்வளோ எல்லாரும் ஆர்வமாக அவர் கேட்குறாங்க, கவனிங்க. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்கள் நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு, இதெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாக தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிற்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதில் போய் எங்கே போய் பேசிக்கிறது? நேர்மைக்கும் உண்மைக்கும் ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்கள் இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளோதான்.
அதை விட்டுருங்க, அது ரொம்ப பழைய செய்தி, திரும்ப திரும்ப ஒரே இதை சொல்லி அது வெறுப்பாக இருக்கும். நான் வரலை என்னை விட்டுருங்கன்றல, என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல விட்டுருங்க. இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு. இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு, அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன? அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது? கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள்? மாற்றம்ங்கிற எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம். இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியிலிருந்தா மாற்றம். திருப்பி வந்தவங்களெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏன் மாற்றமாக போயிடுது. உங்களுக்கு விளங்கிருச்சு. என் முன்னவர்கள் வந்து சீப்பா ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் நின்னார், தோற்றவொடனே கூட்டணிக்கு கரைஞ்சே போயிட்டார், கட்சியை போய் சேர்ந்துட்டார். மாப்போசி நின்று தோத்துட்டாப்ல. என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க. இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம். ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நீங்கள் பாருங்கள், அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெறும். நீங்கள் வியப்பீங்க, எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க. நான் நான் வந்து இதுவரை தோற்றிருக்கேன். யாருக்கிட்டேன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா அப்பாட்ட, என் அண்ணன் தம்பிக்கிட்ட, என் அக்கா தங்கச்சிக்கிட்ட. எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கேன். அதை தோல்வின்னு நான் ஏன் கருதணும்? என் தோல்வி என்னதில்லை, என் மக்களோடது. என் வெற்றியும் எங்களது இல்லை, என் மக்களோடது. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை, நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. அதை நோக்கி தான் நாங்கள் கவனிப்போம் போவோம். அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடல்ல. எண்ணூறு ஆண்டுகளாக எனக்கு முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை, அதில் பயணிக்கிறோம். எங்களுக்கு முன்னத்தியராக எங்கள் ஐயா எங்கள் அப்பா மணியரசன் இருக்கிறார். கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் அதில் போயிட்டு இந்த இந்த கூட்டணி எப்படி போயிட்டுன்னு, சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள், அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்கள். நான் வேணா அதையே செய்கிறேன். அம்மா அப்படி சேட்டா
ஏன்னா இப்போ இந்த கண்ணியம்
எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது, யார் அதிக சீட்டு நோட்டும் கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, அது இல்லை. நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல, அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள். நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள், பொலிட்டிக்கல் பிஸ்னஸுக்கு செய்ய வந்தவர்கள் அல்ல. அதில் போட்டு குழப்பிக்கிற கூடாது. ஓயாமல் திருப்பி திருப்பி போவியா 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 என்னன்னா, நான் எங்கேயாவது தலைமறைவாக இருந்துட்டு தேர்தலப்போ வந்தா தான் அப்போ விடுவிய கொள்றது என்னங்கய்யா.